ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா இட்லி வாங்கிட்டு வந்தோம் கடையில் போய். எங்கே வாங்கியிருக்கோன்னா சுப்பு வாத்து கடை கடையில் வாங்கியிருக்கோம். தரமான கடைங்க, பரோட்டா எல்லாமே விற்பாங்க, செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம அதை சாப்பிட்டு என்ன ருசின்னு காமிச்சிடலாம்.
பாருங்க, சிக்கன் குழம்பு பார்த்துக்கோங்க. சிக்கன் குழம்பு
கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
போக போக எல்லாம் சரியாக போயிடும். இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி இருக்கும்னு தெரியல, சரி பார்ப்போம். எல்லாம் நல்லா கடைன்னு தான் சொல்கிறாங்க. நானும் முன்னாடி சாப்பிட்ருக்கேன், ஆனால் ரொம்ப
சுப்பு வாத்து கடை அந்த கடை பேர்.
ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ
பாருங்க, அப்படி இட்லியே நல்லா பள பள பளன்னு இருக்கு. இங்க பாருங்க குழம்பு, சிக்கன் குழம்பு
பாருங்க, புட்டு காமிக்கிற பாருங்க.
கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. இட்லி கொஞ்சம் இதாக தான் இருக்குது,
பாருங்க,
கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். தட்டு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு, இட்லி ரெடி ஆயிடுச்சு.
ஆதம்பி ஆதம்பி ஆதம்பி.
அதுக்கு மாத்துக்கு மாத்துக்கு வெள்ளை இட்லி, வெள்ளை இட்லி, கருப்பு இட்லி கிடையாது, தப்பாக நினச்சிக்காதீங்க.
இதோட ரிவ்யூ பார்த்துடலாமா?
பார்த்தரலாம். சிக்கன் குழம்பு ஊற்றப்பா.
சிக்கன் குழம்பு பார்த்துக்குங்க.
அரை கிலோ, முக்கால் கிலோ ஊற்று போதும். வாங்கிட்டு வந்து ஏய் அது
தம்பி அதில் வேணாமா? சரிங்க, இது ரெண்டு பேரும் நம்ம இதுலேயே சாப்பிட்றலாம், இதுலேயே சாப்பிட்றலாம் ரெண்டு பேரும்.
சரி இதுலேயே ஊற்றும். சரி இல்லை இதுலேயே யூஸ் பண்ணுவோம்.
தம்பி ரெண்டு பேரும் நம்ம இதுலேயே சாப்பிட்றலாம். 1 7. ஓகேங்களா? சாப்பிட்றலாங்களா?
வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி தான் இருக்குதுன்னு. நல்லா தான் இருக்குன்னு யாரும் சொல்கிறாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம். வாசம், கறி குழம்பு வாசம் செம்மையாக இருக்குது.
செம்மையாக இருக்குங்க.
இந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க தெரியுமா?
ஏ சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. பா
நீங்கள் இந்த நாமக்கல் சைடெலாம் வந்தீங்கன்னா பச்சை சோழசிராமணின்னு ஒரு ஊர் இருக்கும். அதில் பாசூர் போகிற வழின்னு சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க எந்த வழின்னு.
போகிற வழியில்
அந்த வழியில் போகிற வழியில் இந்த சைடில் சுப்பு வாத்துக்கடைன்னு ஒரு கடை இருக்கும்.
அந்த கடையில் மட்டும் போய் சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு அல்டிமேட்டு. இந்த இட்லி புரோட்டாவோட குழம்பு வேறு லெவல் இருக்குங்க.
ஆமாங்க, சிக்கன் குழம்பு நல்லா ருசி. ஏ நம்மளுக்கு ஒரு சேனல் இங்கே பாருங்க, அது ரமேஷ் அதுங்க. இது ரெண்டு யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முழுங்குறாங்களோ ஏதோ சேலஞ்ச்.
அதெல்லாம் கிடையாது, நான் ஒரு சேலஞ்ச் சொல்கிறேன், அது செய்வோம்.
குழம்பு வேறு பத்தலைங்க, குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு இருக்கிற டேஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட்டே இருக்கலாம்னு தோணுது. ஆரம்பிக்கலாமா? சேலஞ்ச் ஆரம்பிக்கலாமா? அந்த ஒரு இட்லி எடு.
எதுக்கு?
அது எடுத்து ஒரே நிமிஷம் சொல்கிறது முடிக்கிறேன். ஒரு இட்லி, ஒரு இட்லி. பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி இருக்குது. ரெண்டு இட்லி நம்ம சேலஞ்ச் பண்ண போகிறோம். யார் ஃபஸ்ட்டு யார் சாப்பிட போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாம்.
ஆளுக்கு ஒரு இட்லி சாப்பிடலாமா? ஆரம்பிச்சிடலாமா? 1, 2, 3.
இங்கே பாருங்க, இதை ஒரே முழுங்கு முழுங்க போகிறேன்.
ம். இல்லை. செம. ம்.
முழுங்கு.
என் தம்பி ஒரு இட்லிக்கே முக்கலாம். சாப்பிட முடியாது தம்பி. இட்லி வந்துருச்சா? நல்லா கூப்பு கூப்புன்னு வேர்த்து போச்சுங்க. இங்க பாருங்க, காலி பண்ணி பாருங்க. செம்மையாக இருக்கானுங்க. அப்பப்பா, அருமைங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த நாமக்கல் சைடு வந்தீங்கன்னா, சோழசாமி பக்கம் அந்த ஆற்றுக்கு போகிற வழி, காவேரி ஆற்றுக்கு போகிற வழின்னு சொன்னீங்கன்னா, அந்த வழியில் வரும்போது லெஃப்ட் சைடு, ரைட் சைடு கொஞ்சம் இந்த சைடு தள்ளி பார்த்தீங்கன்னா சுப்பு வாத்து கடைன்னு போட்டிருப்பாங்க. முன்னாடி ஹெட்டிங்கே போட்டிருப்பாங்க சுப்பு வாத்து கடைன்னு. அந்த கடைக்குள்ளே என்ட்ரி கொடுத்தீங்கன்னா செம்ம வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அது சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, புரோட்டா, இட்லி நிறைய எக்ஸட்ரா நிறையா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த அந்த போயிட்டு பார்சல் வாங்குற அந்த வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன், மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகும்போது வீடியோ எடுத்து போகிறேன். ஓகேவா? லாஸ்ட் நெய் மறந்துட்டேன் அப்படியே. செம்ம சாப்பாடு இன்னைக்கு. உங்களுக்காக தான் இந்த இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு போட்டேன். 2-3 நாளாக சமைக்கிற வீடியோவே போடல, அதனால் இன்றைக்கி போட்டேன். போய் வாங்கிட்டு வந்து போடலான்னு போட்டேன். செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் நாமக்கல் சைடு வந்தீங்கன்னா. ஓகேவா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் தம்பி சொல்கிறா பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
<laughs>